சூனாம்பேடு அருகே அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ எட்டியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் வெங்கட்ராமன் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்குட்பட்ட சூனாம்பேடு அருகே உள்ள ஜமீன் துறையூர் பகுதியில் உள்ள நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ எட்டியம்மன் ஆலயம் கிராம மக்களால் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. முதல் நாள் யாகசாலை பூஜைகள், கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து பூஜை, நவக்கிரக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பட்டு கோபுரத்தில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் வெங்கட்ராமன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர்.